நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போற டாபிக் என்னது பிழைகள்ல இருந்து அதாவது எரர்ஸ்ல இருந்து நம்ம வந்து கொஷின்ஸ் தான் பார்க்க போறோம் ஓகேங்களா எரர்ஸ்ல இருந்து நம்ம கொஷின்ஸ் பார்க்க போறோம் ஃபர்ஸ்ட் டைப் ஆஃப் கொஷின் பார்த்தறலாம் கொஷின் என்ன கொடுத்திருக்காங்க அப்படினா परसेंटेज எரர் இன் மெஷர்மென்ட் ஆஃப் மாஸ் அண்ட் ஸ்பீட் மாஸையும் ஸ்பீடையும் மெஷர் பண்ணும்போது அதாவது நிறையையும் வேகத்தையும் அளக்கும் போது அதுல இருக்க परसेंटेज எரர்ஸே ஏ கொடுத்துதாங்க விலக்காடு பிழைகள் கொடுத்திருக்காங்க எவ்வளவு மாஸோட परसेंटेज எரர் வந்து 2 னோ வெலாசிட்டி அதாவது ஸ்பீடோட பர்சன்டேஜ் அடர் த்ரீ கொடுத்திருக்காங்க வேகம் மற்றும் நிலைக்கு அப்படி இருக்கும் போது இந்த வேல்யூ வச்சு நம்ம ஒரு இயக்க இயக்காற்றல வந்து அளவிட்டோம்னா அது எவ்வளவு எனர்ஜிங்களா கைனடிக் எனர்ஜி ஓகேங்களா எனர்ஜி இயக்க இயக்காற்றல் இயக்க அளக்கும் போது இருக்கிற அந்த ஒரு பர்சன்டேஜ் அடர் தமிழ்ல வந்து விழுக்காடு நம்ம சொல்லுவோம் ஓகேங்களா அந்த அளவு எப்படி இருக்கும் அப்படிங்கறது கேட்கிறாங்க ரொம்ப சிம்பிளான நம்ம தான் நமக்கு முதல்ல இந்த இடத்துல என்ன கண்டுபிடிக்க சொல்றாங்க இயக்க ஆற்றல் இருக்க பர்சன்டேஜ் தான் கேக்குறாங்க அப்ப இயக்க ஆற்றலுக்கான ஃபார்முலா முதல்ல எழுதிக்கலாம் இயக்க ஆற்றலுக்கான ஃபார்முலா என்ன எழுதலாம் ஈக்குவல் டு ஹாஃப் எம் பி ஸ்கொயர் இதுதான் வந்து இயக்க ஆற்றலுக்கான ஃபார்முலா நம்ம இதுல இருந்து எழுதணும் ஓகேங்களா எரர் எழுதும்போது நம்ம எழுதுவோம் இப்படி எழுதுவோம் இந்த பக்கம் பர்சன்டேஜ் எரர் கேட்கறாங்க நல்லா கவனிங்க டெல் இ பை இன்ட்டு ஹண்ட்ரட் இப்படி எழுதுவோம் பர்சன்டேஜ் எரர் போது இது வந்து அப்சல்யூட் எரர் இது மட்டும் என்ன அப்சல்யூட் எரர் மொத்தமா என்ன ரிலேட்டிவ் எரர் இன்டூ ஹண்ட்ரட் போட்டோம்னா அது பெர்சன்டேஜ் எரர் ஆமாங்களா அப்ப இந்த இடத்துல வந்து அதாவது இந்த இடம் மட்டும் நம்ம என்ன சொல்லுவோம் தமிழ்ல வந்து தனித்த பிழை இது வந்து விழுக்காடு பிழை சாரி இது வந்து உப்பீட்டு பிழை இந்த ஹண்ட்ரட் போட்டோம்னா விழுக்காடு பிழை வந்துடும் அப்ப விழுக்காடு பிழை தான் கேக்குறாங்க இந்த பக்கம் என்ன இருக்கு பிழை எழுதணும் அதாவது எரர் எழுதணும் ஒன் பை டூ இருக்கு ஒன் பை டூங்கிறது ஒரு கான்ஸ்டன்ட் வேல்யூ அந்த கான்ஸ்டன்ட் வேல்யூக்கு நம்ம எரர் எழுத மாட்டோம் ஓகேங்களா கான்ஸ்டன்ட் வேல்யூக்கு எரர் இதெல்லாம் மொத்தம் அப்போ கான்ஸ்டன்ட் வேல்யூ அப்படியே விட்டுறோம் மீதி என்ன இருக்கு எம் அப்போ அதுக்கு பேர் என்ன ஆகணும் டெல் எம் பை எம் மல்டிபிளிகேஷன்ல இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுவோம் கீழே ஒரிஜினல் வேல்யூ போடணும் மல்டிபிளிகேஷன் ஒரு டிவிஷன் இருந்தால் நம்ம என்ன பண்ணணும் டிவைட் பை போடணும் பிளஸ் பவர்ல வரது முன்னாடி வந்துடும் டூ இன்ட்டு டெல் வி பை வி இன்ட்டு ஹண்ட்ரட் இதுதான் ஆக்சுவல் ஃபார்முலா ஓகேங்களா இப்போ அவங்க என்ன கொஸ்டின்ல கொடுத்திருக்காங்க இந்த மாதிரி தான் நம்ம எழுதுறோம் பர்சன்டேஜ் கேட்கும் போது பட் அவங்க கொஸ்டின்ல என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க இன் டெர்ம்ஸ் ஆப் பெர்சன்டேஜ்லயே உங்களுக்கு வேல்யூ கொடுத்துருக்காங்க ஆமாங்களா பர்சன்டேஜ்ல வேல்யூ கொடுத்துருக்காங்க நம்ம போடணும்னு ஹண்ட்ரட் போட போடக்கூடாது ஏன்னா அவங்க பர்சன்டேஜ்லேயே கொடுத்துட்டு பர்சன்டேஜ்ல கேக்குறாங்க அப்ப நம்ம வந்து இன்ட்டு ஹண்ட்ரட் போட்டால் தான் அது இன்டூ ஹண்ட்ரட் போறதுக்கு கன்வெர்ட் பண்றதுக்கு ஏற்கனவே அவங்க கன்வெர்ட் பண்ணியே கொடுத்துருங்க அப்ப இன்டு ஹண்ட்ரட் இந்த இடத்துல வரவே தேவையில்லை என்ன சொல்லணும்னு புரியுதுங்களா அப்ப இன்ட்டு ஹண்ட்ரட் இங்க வரக்கூடாது அப்ப டெல்லி e அதுதான் ஓகேங்களா தான் டெல்இ பை இ

பர்சன்டேஜ் எதாவது கேக்குறாங்க பிங்கிறதுக்கான வேல்யூ கொடுத்துருக்காங்க பி ஈக்குவல் என்னன்னு கொடுத்துட்டாங்க ஏ கியூப் பி ஸ்கொயர் பை சிடி இந்த கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்காங்க பர்சன்டேஜ்ல கொடுத்துட்டு பர்சன்டேஜ் தான் கேக்குறாங்க ஓகேங்களா விழுக்காடு பிள்ளை தான் கேக்குறாங்க பர்சன்டேஜ் பிள்ளை அதாவது விழுக்காடு பிள்ளை ஓகேங்களா விழுக்காடு பிள்ளையை கொடுத்துட்டு விழுக்காடு பிள்ளை கேட்டாங்க நம்ம இன்டர் போட தேவை ஓகேங்களா அப்ப இதை நம்ம எப்படி எழுத எழுதும் போது மாத்தி எழுதணும்னா த்ரீ இன்ட்டு டெல் ஏ பை பிளஸ் டூ இன்ட்டு டெல் பை பி டிவேடில் இருந்தால் நம்ம என்ன பண்ணணும் ப்ளஸ் போர்ட் தான் எழுதுணும் ஓகேங்களா ப்ளஸ் டெல் சி பை சி ப்ளஸ் டெல் டி பை டி இன்ட்டு ஓவராலாக அந்த ஒரு ஹண்ட்ரட் இந்த பக்கம் ஒரு ஹண்ட்ரட் இருக்கும் ஹண்ட்ரட் கேன்சல் ஆகிடும் ஓகேங்களா அது நமக்கு தேவையில்லைன்னா பர்சன்டேஜில் தான் இருக்கு நெக்ஸ்ட் த்ரீ இன்ட்டு ஏவோட வேல்யூ ஏங்கிற இடத்துல ஏ ரெஸ்பெக்டேவ்லேயும் கொடுத்துருக்காங்க ஓகேங்களா ரெஸ்பெக்டேவில மீனிங் என்னது ஏக்கு வந்து ஒன்று பி கு டூ சிக்கு வந்து த்ரீ டிக்கு போர் அப்படிங்கிற மாதிரி தமிழ்ல வந்து முறையேங்கிற இந்த வேர்டு யூஸ் பண்ணிருப்பாங்க ஓகேங்களா அப்ப ஏபிசியோட முறையேன்னு கொடுத்தாங்கன்னா ஏக்கு ஒன் பிக்கு டூ சிக்கு வந்து த்ரீ டிஏக்கு போர் அப்படின்னு நம்ம கன்சிடர் பண்ணிக்கணும் ஓகேங்களா அப்ப த்ரீ இன்ட்டு ஒன் பிளஸ் டூ இன்ட்டு டூ பிளஸ் த்ரீ பிளஸ் போர் ஆகும் ஓகேங்களா நெக்ஸ்ட் இதை நம்ம சால்வ் பண்ணோம்னா என்ன கிடைக்கும் த்ரீ பிளஸ் ஃபோர் பிளஸ் த்ரீ பிளஸ் ஃபோர் த்ரீ ஃபோர் செவன் த்ரீ ஃபோர் செவன் அப்போ செவன் பிளஸ் செவன் ஃபோர்டீன் ஓகேங்களா ஃபோர்டீன் பர்சென்டேஜ் அப்படிங்கிறது தான் இதோட ஆன்சர் நெக்ஸ்ட்டு இஃப் ஏரோட வேல்யூ சம்திங் கொடுத்துருக்காங்க ஓகேங்களா கிராமில் பி ஏரோட வேல்யூ ஆஃப் ஓகேங்களா இந்த மாதிரி ரெண்டு வேல்யூ கொடுத்துட்டு அவங்க என்ன கேக்குறாங்க ஏ ரூட் ஆஃப் ஏபி அதாவது வேல்யூ இந்த மாதிரி வேல்யூ இந்த மாதிரி இருக்கு ரூட் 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 ஆஃப் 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 ஏபியோட வேல்யூ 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 ஏபி ஏபி ஓகேங்களா அவங்க மட்டும் மட்டும் கேட்டிருக்காங்கன்னா கேட்கல ஏன்னா இந்த இடத்துல மைனஸ் இது இது தான் குறிக்குது எதை குறிக்கும் ஒரிஜினல் ஒரிஜினல் கொடுக்கும் நம்ம முதல்ல கண்டுபிடிக்கணும் ஒன்னு ஒன் இன்ட்டு நமக்கு தெரியும் ஓகேங்களா root 2 ஓட வேல்யூ என்னது 1.41 நமக்கு வரும் ஓகேங்களா அதனால ஃபர்ஸ்ட் இன் டிஜிட் மட்டும் கொடுத்துருவாங்க 1.4 நெக்ஸ்ட் இப்போ எரர் கண்டுபிடிக்கணும் ஒரிஜினல் வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு ஓகேங்களா இதுதான் என்னது a னு வெச்சிக்கலாம் சாரி root ab root ab வேல்யூ தான் அது இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் எரர் ஆஃப் root ab வந்து கண்டுபிடிக்கணும் ஓகேங்களா நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படினா எரர் எப்படி அந்த root ab க்கு இந்த பக்கம் டெல் ab டிவைடட் பை ab அத அதுதான் நமக்கு தேவை நமக்கு என்னது இந்த error of ab தான் நமக்கு தேவை root ab ஓகேங்களா நம்ம இப்போ இத சால்வ் பண்ணோம் ஓகேங்களா இப்போ root ab னா அதுக்கு இப்ப மீனிங் என்னது பவர்ல 1/2 உத்தரதான் இருக்கு ஆமாங்களா ab னா ab பவர் 1/2 னு எழுதலாம் ஆமாங்களா அப்ப நம்ம ஈக்வேஷன் எழுதும்போது 1/2 of ஏபிங்கிறது 1/2 of a ோட வேல்யூ என்னப்பா ஏங்கிறது இது என்னது இந்த வேல்யூ

எரர் மட்டும் இந்த இடத்துல எழுதிருக்காங்க ஆமாங்களா அவங்க வந்து இந்த இடத்துல நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறது எரர் இல்லை நான் கண்டுபிடிச்சது ரிலேட்டிவ் எரர் ஓகேங்களா அதாவது ஒப்பீட்டு பிள்ளை தான் கண்டுபிடிச்சிருக்கோம் அப்சுலேட் எரர் கண்டுபிடிக்கல அதாவது தனிப்பிழை கண்டுபிடிக்கல அப்ப இந்த இடத்துல ஏபியோட வேல்யூ என்ன நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் நமக்கு தேவை டெல் ஏபி மட்டும் தான் டெல் பை ஏபி அந்த பக்கம் போயிடும் ஓகேங்களா மடிவில் போயிடும் ஏபியோட வேல்யூ என்ன நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் ஒன் பாயிண்ட் ஃபோர் கண்டுபிடிச்சிருக்கோம் அப்ப இன்ட்டு ஒன் பாயிண்ட் ஃபோர் நம்ம போடணும் ஓகேங்களா இந்த டெல் பை ab இருக்கும் இந்த ab அங்க கொண்டு போயிரறோம் ஓகேங்களா மல்டிப்ளை பண்ணா 1.4 இத நீங்க மல்டிப்ளை பண்ணி பாத்தீங்கனா அப்ராக்ஸிமேட்லி 2.1 समथिंग வரும் ஓகேங்களா அதாவது 0.21 समथिंग வரும் சாரி 1.4 ஆல நீங்க இத மல்டிப்ளை பண்ணி பாத்தீங்கனா 0.21 அப்ராக்ஸிமேட்லி வரும் ஓகேங்களா அப்ப நாம என்னலாம் அப்ராக்ஸிமேட்லி இத நம்ம பாக்கும்போது 1.4 மெயின் வேல்யூ இருக்கு ஜீரோ பாயிண்ட் டூங்கிறது வந்து அப்ராக்சிமேட் வேல்யூ இருக்கு ஓகேங்களா அப்ப இதுதான் ஓகேங்களா இதற்கு ஜி வராது ஓகேங்களா இது கிராம் இல்லை வெறும் மீட்டர் தான் அதையும் நோட் பண்ணீங்க ஏவோட வேல்யூ அழகும் போது இவ்வளவு இருக்கு பியோட வேல்யூ அழகும் போது இவ்வளவு இருக்கு ஓகேங்களா இந்த இடத்துல ஜஸ்ட் தேவையில்லை நெக்ஸ்ட் சிக்னிபிகன் பிகர் சிக்னிபிகன் பிகர் நம்ம பார்த்துருப்போம் முக்கிய எண்ணுறுக்கள்னு பார்த்துருப்போம் அதில் சில வேல்யூஸ் கொடுத்துட்டு அதோட முக்கிய எண்ணுறுக்களை வந்து கேட்டிருக்காங்க ஓகேங்களா அதாவது இது ஒன்று ரெண்டு மூணு இந்த மூணோட முக்கிய எண்ணுறுக்கள் முறையேன்னு கொடுத்துறாங்க ரெஸ்பெக்டிவ்லி ஃபர்ஸ்ட் திக்கு என்ன வரும் செகண்ட் என்ன வரும் தேர்ட் என்ன வரும் நம்ம ரூல் படி பார்த்தோம்னா டிஜிட் எல் அதாவது ஜீரோ இல்லாத எல்லா நம்பருமே என்ன நமக்கு வரும் முக்கிய நூறுகள் வரும் அப்படி பார்த்தா நாலு அதே மாதிரி இந்த ரெண்டு டிஜிட்டுக்கு நடுவில் ஒரு ஜீரோ இருக்கு அப்படிங்கும்போது அதையும் நம்ம கன்சிடர் பண்ணுவோம் அப்ப இதுல எத்தனை இருக்கு அஞ்சு இருக்கு நெக்ஸ்ட் ஜீரோக்கு கம்மியா இது ஒரு ரூல் இருக்கு நமக்கு தெரியும் ஆமாங்களா ஜீரோக்கு கம்மியா இருந்துச்சு அப்படின்னா இந்த மூணுன்னு இருக்கிற சுழி அல்லாத ஒரு எண் அதாவது ஜீரோ இல்லாத ஒரு டிஜிட் அதுக்கு முன்னாடி அதாவது அதுக்கு லெஃப்ட் சைட்ல இருக்க எல்லாமே என்னது நாங்க முக்கிய நூறுவா கன்சிடர் பண்ண மாட்டோம் அப்ப இது எதுவுமே கணக்குல வராது இது ஒண்ணு மட்டும் தான் கணக்கு வரும் ஒன்னு ஓகேங்களா நெக்ஸ்ட் டூ பாயிண்ட் ஒன் இன்ட்டு டென் பவர் மைனஸ் த்ரீ டூ பாயிண்ட் ஒன் இன்ட்டு டென் பவர் மைனஸ் நம்ம கன்வெர்ட் பண்ணால் எப்படி வரும் அதாவது இங்கே புள்ளி முதல்ல மைனஸ் டூனா இந்த இடத்துல ஒரு புள்ளி வந்துடும் அப்போ ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ டூ ஒன் இந்த மாதிரி வரும் ஓகேங்களா கன்வெர்ட் பண்ணணும் ஜஸ்ட் டிஜிட் இந்த பக்கம் முன்னாடி வரும் நமக்கு எப்பயும் போல இந்த இதுக்கு முன்னாடி பார்த்துட்டு உள்ளே இந்த டிஜிட்டுக்கு நமக்கு வேலையே இல்லைன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு அப்போ இதில் இந்த மாதிரி பவர் லோ கொடுத்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை டூ ஒன் ரெண்டு டிஜிட் தானே இருக்கு அப்போ அதை மட்டும் எடுத்துங்க ஓகேங்களா அப்போ ஃபைவ் ஒன் அண்ட் டூ ஃபைவ் ஒன் அண்ட் டூ அப்போ இதுதான் இதுக்கான ஆன்சர் ஓகேங்களா இந்த மாதிரிலாம் முக்கிய நூறுகள் வந்து கொஷின்ஸ் இருக்கும் எரர்ஸும் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும் இதை பேஸ் பண்ணி வந்து உங்களோட என்சிஆர்டு புக்ல இருக்க கொஷின்ஸையும் நீங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்க ஓகேங்களா எரர்ஸ் பேஸ் பண்ணியிருக்கேன் என்சிஆர் புக்ல இருக்க கொஷின்ஸையும் ட்ரை பண்ணி பாருங்க ஓகேங்களா ஈஸியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் தேங்க் யூ ஃப்யூச்சர் விஷன் ஸ்டடிங் சென்டர் எஸ்கேஸ் ஹாஸ்பிடல் ரோட் ஆப்போசிட் டூ ஹோட்டல் லக்ஷ்மி பிரகாஷ் நியர் யூ Bus Stand, செலம் செல் நைன் ஜீரோ